என்னங்க?
சொல்லு மாதிரி கொழுந்து.
ஏங்க,
என்ன சொல்லு?
நேற்று நீங்கள் சொன்னீங்களே, அது கோவத்தில் சொன்னதா இல்லை நிஜமாக தான் சொன்னீங்களா?
எதை பத்தி கேக்குற?
இல்லைங்க, நம்ம பையன் கதிருக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதான். பொம்பளை பிள்ளை இருக்கும்போது பையனுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணுறது எப்படிங்க சரியாக வரும்?
நேத்து நான் சும்மா வெறும் வார்த்தைக்காக சொல்லல, உண்மையாதான் சொன்னேன். பையனுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணணும்னு.
ஏங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து பார்த்து முடிவெடுக்கணுங்க. ஏன்னா இது கல்யாண விஷயம் இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்து பிள்ளைங்க மேலே சுமத்திட்டு பின்னாடி பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இல்லைன்னா அது நமக்கு கஷ்டம் தானேங்க. நம்மளே பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்ததாக இருந்துடக்கூடாதுல்ல.
இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறது நான். எனக்கு தெரியாதா என் பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, பிற்காலத்துல என்ன நான் எப்படி இருக்கும் அதெல்லாம் யோசிச்சுதான் நான் ஒரு முடிவெடுப்பேன். சரியா? ஒரு அம்மாவா நீ இப்ப நடக்கிறது இப்ப அவங்க மனசுல இருக்கிறத வச்சு நீ யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிற. ஆனா அதுங்க வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தி தான் நான் யோசிக்கிறேன்.
ஏங்க, எதிர்காலன்றது நிகழ்காலத்தை கடந்து தானேங்க இருக்கு.
சரி, இப்ப நீ என்ன சொல்ல வர? ஆ
எங்க பையனுக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் ஒரு கல்யாண பேச்சு எடுக்கிறது சரியாக வருமாங்க?
ஓ, இத்தனை வருஷம் நான் எடுத்த முடிவு எல்லாம் சரியா இருந்துச்சு, இப்ப மட்டும் நான் எடுக்கிற முடிவு தப்பா இருக்கும்னு நினைக்கிறியா?
அதுக்கு சொல்லலைங்க, இது வந்து வாழ்க்கை விஷயங்க, அதுங்க மனசு சம்மந்தப்பட்டது, அதை பற்றி தான் நான் சொல்கிறேன்.
இப்ப நீ என்ன சொல்ல வர? உன் பையன் மனசுல என்னதான் இருக்கு? ஓப்பனா சொல்லு.
ஏங்க, அது
சொல்லுமா, ஓப்பனா சொல்லு. ஓப்பனா சொன்னதானே எனக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமா நான் வீட்டுல இல்ல, எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு நான் அங்கேயே தான் கிடக்குறேன்.
என்னங்க, நம்ம பையன் கதிருக்கு எதிர்த்த வீட்டு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்காங்க. கல்யாணம்னு ஒன்று ஒன்று பண்ணுனா அது அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், மற்ற யாரையும் என்னால் நினச்சி பார்க்க முடியாதுமான்னு சொல்கிறாங்க. எப்படிங்க அவன் பேச்சை மீறி நம்ம ஒன்று பண்ணுறது?
ஏய் லூசா நீ? அவன் சொன்னான்னு அப்படியே வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க.
என்னங்க இப்படி பேசுகிறீங்க?
இங்க பாரு, அவன் சின்ன குழந்தை, அவனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது, எது நல்லது எது கெட்டதுன்னு கூட தெரியாது. அந்த பொண்ணை பத்தி அவனுக்கு சுத்தமா எதுவும் தெரியாது.
ஏங்க, அவனுக்கு எல்லாமே தெரியுமாங்க.
இங்க பாரு, விளையிற பயிறு முளையிலே தெரியும். அந்த மாதிரி அந்த பொண்ணை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். சரியா? என் பையன் வாழ்க்கையை நான் அப்படி அழிச்சுக்க விரும்பல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஏங்க, எல்லா பொண்ணும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அந்த பொண்ணையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்ல பொண்ணாக தாங்க இருக்கு. அவளும் சுயமாக ஏதோ பண்ணணும், அப்பா அம்மாவுக்கு உதவி பண்ணணும்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கா.
இங்க பாரு மாதிரி கொழுந்து, எந்த விஷயத்துல வேணாலும் நான் பொறுத்து போவேன், ஆனா இந்த விஷயத்துல அப்படி இருக்க மாட்டேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
நம்ம பையங்க அவன், அவனோட சந்தோஷம் நமக்கு முக்கியம் தானே.
உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? ஆ, இப்போ நான் கோவப்பட்டேன்னா நீ பொறுத்து போற, நீ கோவப்பட்டா நான் பொறுத்து போறேன். அப்படிதான் இருக்கணும் குடும்பம். அதனாலதான் நம்ம இவ்வளோ நாள் கடந்து இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ஒரு சொந்த வீடை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா அந்த பொண்ணு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, புரியுதா? நினைச்சா அவன் நினைச்சா இவன் மனசை மாத்திக்கிட்டு போற பொண்ணெல்லாம் என் பையனுக்கு கட்டி வைக்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
என்னங்க அப்படி பேசுறீங்க?
இங்க பாரு மாதிரி கொழுந்து, எந்த விஷயத்துல வேணாலும் உன் பேச்ச கேட்பேன். ஆனா இந்த விஷயம் பிள்ளைங்க விஷயம், பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், சரியா? நான் என் ஃப்ரெண்டோட பொண்ணுகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த பொண்ணோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அதனால அந்த பொண்ணுக்கும் நம்ம பையனுக்கும் தான் கட்டி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். தேவையில்லாத மத்ததை பத்தி யோசிக்காதீங்க, சொல்லிட்டேன்.
ஏங்க நம்ம பொண்ணு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க?
என் பொண்ணு அந்த மாதிரி ஒரு காலமும் இருக்க மாட்டா. ஏன்னா நான் வளர்த்த வளர்ப்பு அந்த மாதிரி. உன் பையன்கிட்டயும் சொல்லிரு, எது ஒத்து வரும் எது ஒத்து வராதுன்னு உங்க அப்பாவுக்கு தெரியும். உன் இஷ்டத்துக்கு எந்த முடிவையும் எடுக்க வேணான்னு.
இப்போ என்ன பண்ணுறது? என் பையன் மனசில் ஆயிரம் ஆசை வளர்த்து வச்சிருக்கான். அவனோட ஆசைக்காக இந்த மனுஷங்கிட்ட பேசினா இவர் இப்படி சொல்கிறாரு. என் பையன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அவனுக்கு பிடிச்ச பொண்ணோட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் ஐயோ சாரு.
வித்யா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சார்.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். அந்த ஆத்தங்கரை கிட்ட வந்துரு.
Okay sir. என்ன திடீர்னு ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படி இப்படி நீங்க எங்களுக்கு என்னவோ ஏதோன்னு பதறி அடிச்சுட்டு இருந்தோம். என்ன ஆச்சு?
எல்லாம் நல்ல விஷயம் தான் நீ.
நல்ல விஷயமா? என்னது அக்கா? இந்த திருவிழாவுக்கு வந்திருந்தோம்ல, அப்ப இவரோட ஃப்ரெண்டு இங்கே மீட் பண்ணியிருக்காரு. ஆ அவங்க பையனும் ரொம்ப நல்ல பையன்தான். அதுவும் இல்லாமல் இவர் பொண்ணோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. அவரும் வந்து ஓகே இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருக்காரு. தனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் பேசுகிறேன் வைக்கிறேன்னு. கடைசியில் பார்த்தா அவர் என்னோட பையனுக்கே உங்கள் பொண்ணை கட்டி வைக்கிறதுல எனக்கு மனப்பூர்வ சம்மதம் அப்படின்ட்டாரு. திடீர்னு எங்களுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே தெரியல. அதுவும் இல்லாமல் இவரும் சொன்னார் அந்த பையனை நம்ம கயலுக்கு ரொம்ப பிடிக்கும்னு.
என்ன சொல்றீங்க?
அண்ணே, அன்னைக்கு திருவிழா டைம்ல கூட நம்ம கடைக்கிட்ட போய் நின்று பேசிட்டு இருந்தோம்ல, அந்த வாத்தியாரு,
ஆஹா, ஆமா ஆமா.
அதான் ஒரு நல்ல பையன் இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னேன். என் பையனுக்கே உங்க பொண்ணை முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. நம்ம கையில ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்துனது கூட அந்த பையன்தான். அதனால அந்த பையனுக்கே பேசி முடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்குமே தோணுச்சு.
என்னப்பா இப்படி சொல்றீங்க? நான் எப்படியும் கயலோட மனசை மாத்திரலான்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டில் வேற பேசினேன். அந்த பையனும் கயல் மேல ரொம்ப ஆசையா கயல் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்.
அண்ணே என்னண்ணே இப்படி சொல்றீங்க?
இல்லப்பா, கயலோட மனசை மாத்தணும். அதனால கயலுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்தா தானே கயல் மனசை மாத்த முடியும். அந்த பையனும் கயல் மனசை மாத்தணும்னு ஹெல்மெட்லாம் மாட்டிக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தான். நீங்க திடீர்னு இப்படி சொன்னா அந்த பையன் மனசும் வருத்தப்படுமே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அந்த பையனோட போட்டோவையும் கொடுங்க, இந்த பையனோட போட்டோவையும் கொடுப்போம். கையிலுக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். பிடிச்சிருந்தா அந்த பையனே பேசி முடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
ஆ, ஆ, சரிப்பா.
அக்கா நீ என்னக்கா சொல்ற? நான் என்னத்தடி சொல்றது? நம்ம புள்ள வாழ்க்கை என்ன ஏதுன்னு தெரிஞ்சு ஒருத்தன் ஏத்துக்கிறேன்னு சொல்றதே பெரிய விஷயம். இப்படி இருக்க சூழ்நிலையில நான் போய் என்னத்த சொல்ல முடியும்? முதல்ல இந்த விஷயம் நம்ம பொண்ணுக்கு தெரியணும். நம்ம பொண்ணு என்ன முடிவெடுக்கிறான்னு தெரியணும்ல. அதான்க்கா ஒரே யோசனையா இருக்கு.
முதல்ல கயல் கிட்ட பேசுவோம், அதுக்கப்புறம் மத்தத பார்ப்போம்.
அதானே, முதல்ல கையில் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்ககிட்டயும் பேசிடலான்ட்டு தான் வந்தோம். ஏன்னா நம்ம வீட்டுல ஏற்கனவே நாங்க தப்பான முடிவெடுத்து புள்ள வாழ்க்கையே வீணடிச்சிட்டோம். மறுபடியும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்க வந்து பேசினா நல்லா இருக்கும்ட்டு தான் உங்களை கூட்டிட்டு போவோம்னு வந்தோம்.
அவ்வளோதானே, வந்து பேசிடுறோம். என்ன பேச போறாருன்னு வேற தெரியலையே.
இங்க பாருமா வித்யா, ஆஹ் உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், என்னை பத்தியும் உனக்கு நல்லாவே தெரியும்.
சார்.
என் பையன் உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கான்றது எனக்கு தெரியும். நீ வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்கி போறதும் தெரியும்.
சார்.
உன்கிட்ட நான் வந்து எதுவும் தப்பாவோ இல்லை அதெல்லாம் எதுவும் பேசல. என்னோட நிலைய புரிஞ்சுக்கோ. ஒரு அப்பாவா நான் உன்கிட்ட வந்து பேசுறேன். உனக்கு இத்தனை வருஷம் டீச்சரா இருந்தோ இல்லை இதுக்கு முன்னாடி உனக்கு என்னைய பத்தி நல்லா தெரியுன்றதெல்லாம் மறந்துரு. இப்ப என் பையனுக்கு அப்பாவா வந்து மட்டும்தாம்மா நான் பேசுறேன். என் பையனோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என் வீட்டுக்கு மருமவளா வந்தா என் பையன் வாழ்க்கையே வீணா போயிடும். அது மட்டும் இல்ல, என் பையன் வாழ்க்கையை பொறுத்து தான் என் பொண்ணோட வாழ்க்கையுமே இருக்கு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என் வீட்டுக்கு வந்தா என் பொண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கும். இப்படியாப்பட்ட பொண்ணையா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு என் பொண்ணை யாரும் கட்டிக்க வர மாட்டாங்க. தயவு செஞ்சு உன் மனசுல ஏதாவது ஆசை எதுவும் இருந்துச்சுன்னா அதை குழி தோண்டி புதைச்சிரு. ஏன்னா என் பையனோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். சின்ன வயசுல இருந்து அவனுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தேன். அப்படி பார்த்து பார்த்து பண்ணோட வாழ்க்கை வீணா போகிறதுக்கு நான் முன்னாடியா பிள்ளையார் சொல்லி போட விரும்பல. அவன் வேணா அவன் மனசுல உள்ளதை உன்கிட்ட சொல்லிடலாம், ஆனா உன் மனசுல அவன் இருக்கக்கூடாது. அது மட்டும்தான் நான் கேட்கறேன்.
சரிங்க சார்.
என்னைய விட வயசுல நீ சின்ன பொண்ணு, உன்கிட்ட நான் மடியேந்தி மடிப்பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கிறேம்மா. கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என் புள்ள வாழ்க்கைய அழிச்சிடாத, தயவு செஞ்சு அழிச்சிடாத. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற மாதிரி இருக்கு. உன்னால அவன் வாழ்க்கை கெட்டக்கூடாது. தயவு செஞ்சு என் பையன் வாழ்க்கைய அழிச்சிடாத.
சார் அப்படியெல்லாம் பேசாதீங்க சார். நான் ஏற்கனவே பல தடவை நொந்து போயிட்டேன் சார். இப்போ நான் வாழ்கிறதே என் அம்மா அப்பாவுக்காக மட்டும்தான். மற்றபடி வேறு எந்த ரீசனும் இல்லை சார். நான் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன் சார். இப்போ உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், என்னைக்கு என்னால் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது சார், வராது.
என் பையனோட வாழ்க்கையில நீ இல்லாம இருக்கிறது தான் நல்லது. தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா வாழ விடு.
நான் ராசி இல்லாதவன்னு தெரியும். ஏதோ இப்போதான் கொஞ்ச நாளாக கதிர்கிட்ட பேச பேச என்னோட பழசெல்லாம் மறந்தேன். அவன் என்னை எப்படியும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னான். ஆனால் அது இப்படி தான் முடியும்னு நான் முதல்ல யூகிச்சது தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்னால் யாரோட வாழ்க்கையும் பாதிச்சிடக்கூடாது. அவனாவது சந்தோஷமா அவனுக்கேற்ற வாழ்க்கையோட வாழட்டும்.
உன்னை நினைச்ச பாவத்துக்கு இதுதான் தண்டனையா? என்ன பெத்த தெய்வத்துக்கே சோதனையா?
Okay sir, I will inform him sir. Ah okay sir, thank you sir. ஏ மச்சி, டேய் மச்சி, என்னடா மேனேஜர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காராமா லோன் விஷயமா பேசணும்னு. என்னடா ஃபோன் எடுக்காம என்னடா பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் நான் எங்கடா பார்த்தேன். என்னடா பிசிக்கலி ப்ரெசன்ட்டு மென்டலி ஆப்சென்ட்ன்ற மாதிரி மூளை எங்கடா இருக்கு? டேய் டென்ஷனா இருக்கேன்டா, தயவு செஞ்சு போடா. டென்ஷனா இருக்கு போடாவா? டேய் அங்க மேனேஜர் சார் கூப்பிட்டுட்டு இருக்காருடா, யாரோ பிஸ்னஸ் லோனுக்காக வந்திருக்காங்களாமா, அந்த ஆதார் கார்டு வெரிஃபிகை பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு. நீ பட்டு ஃபோன் எடுக்காம இருக்க, அவர் எனக்கு ஃபோன் அடிச்சு கத்திட்டு இருக்காரு. ஷோ மண்டை கடுப்பா இருக்குது. வேலைக்கு வந்த இடத்துல கடுப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்க இடுப்பெலும்ப முறிச்சு விடுவாங்களோய். டேய் கம்முன்னு இருடா, நீ வேற கடுப்புல, அவன் வேற போனா உயிர் எடுப்பான். என்ன வச்சு என்ன ஆச்சு? ம் சொன்னா மட்டும் என்ன தீத்தா வைக்க போற? ஈத்து வைக்கிறனோ இல்லையோ, மனசுல உள்ளதை வெளியே கொட்டுனா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸா ஃப்ரீயா இருக்கும்ல. என்னடா எல்லாம் வித்யா மேட்டர் தான் ஆரம்பிச்சுட்டான்டா. என்னடா இப்ப? அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அட்டா பாவி, எப்படா? அதெல்லாம் நேத்தே சொல்லிட்டேன். அம்மா இந்நேரத்துக்கு அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்பா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு வேற தெரியல, வீட்டுக்கு போனாதான் தெரியும். அட பாவி, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா, ஆனா நீ என்னமோன்னு காட்டிட்டடா. நானே வீட்டில் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன் மண்டை பிச்சுட்டு, இதுல நீ வேற. நீங்க தான் பெரிய அப்பா டக்கராச்சு, நீங்கெல்லாம் அப்படியே சாஞ்சிருக்க தூணை எடுத்து நேரம் நிறுத்திடுவீங்களே, உங்களாலே முடியலன்னா அப்புறம் எப்படி சார்? கடுப்பேத்தமா கம்முன்னு போங்க சார். மேனேஜர் கூப்பிடுறாரு சார். நான் வாரேன் சார், நான் போய்க்கிறேன் சார். நீங்க முதல்ல போய் உங்க வேலையை பாருங்க சார். ஏய் அதெல்லாம் கவலைப்படாதடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும் சரியா? ஒர்க்கை பாரு. எல்லாம் நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான்டா. ஒருவேளை தப்பா நடந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் ஒரே யோசனையா இருக்கு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். தப்பா நினைச்சுன்னா தப்பா தான் நடக்கும் சரியா? பாப்போம்டா. மேனேஜர் கூப்பிடுறாரு, என்னன்னு போய் கேளு. இல்லைன்னா வாழு வாழு வாழுன்னு கத்துவான். இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு ஃபோன் அடிச்சு. ம்
என்னங்க?
என்ன மகா?
நேற்று தொள்ளாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னீங்கல்ல, அதில் வெறும் எழுநூற்றம்பது தான் கொடுத்தீங்க, இன்னும் நூற்றம்பது எங்க?
அட அதுவா, அது இங்கே சீட்டு பிடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆறுமுகனால அப்படிதான் சீட்டு போட்டு அவங்க பொண்டாட்டிக்கு நகையெல்லாம் எடுத்து கொடுப்பாராம்மா. அதான் சரி நானும் ஒரு நூற்றம்பது ரூபா போட்டேன்.
ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்கிட்ட கேட்காம நீங்கள் முடிவெடுப்பீங்களா?
அட அது இல்லை, சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் தான் நீ வந்தோடனே தான் கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு சொல்கிற, அதில் மறந்துட்டேன்.
ம் இதுவே என் அத்தையாக இருந்திருந்தா, என் மாமாவாக இருந்திருந்தா என் அத்தைக்கிட்ட கேட்டுட்டு தான் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறீங்க.
இல்லை குழந்த வேற பிறக்க போகுது. ஒரு பத்து மாதத்துக்குள்ள நானும் ஏதோ ஒரு உனக்கு தெரியாமல் நகை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் உனக்கு தெரியாமல் சீட்டு போட்டேன்.
சரி, நேற்று என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டீங்க. அதுக்கு பதிலாக இப்போ அத்தை மாமாவோட கதையை சொல்லுங்க.
அடி பாவி, தினமும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், தொண்டையே வலிக்குது தெரியுமா?
வலிச்சாலும் பரவாயில்ல சொல்லுங்க.
ஷபா விட மாட்டே நீ. சரி சொல்றேன்.
நல்லா இருந்த வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கி இந்த சொட்டையனால் என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் போச்சு. அதுவும் போக அவளை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு என்னை காலனியில் செருப்பாக போட்டு மிதிக்கிறான். இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு வருது. பெசாட்டுக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு.
தா தங்கம்,
சொல்லி வாய முடல வந்து நிற்கிறான் பாரு. என்ன?
என்ன இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க வீட்டுல இல்லாம?
ம் எங்கேயோ ஒன்று உக்காந்துருக்கேன்ல.
வைத்தியரம்மா என்ன சொன்னாங்க? புள்ள மாசமா இருக்குது, இனிமே புள்ள வந்து ஒரு அஞ்சு மாசத்துக்கு வரைக்கும் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யக்கூடாது, வீட்டு வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீ இப்படி இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு ஒரு ஆளை இழுத்து போட்டு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்குது. என்ன அர்த்தம்? உன் கூட பிறந்த தங்கச்சி தானே, நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீ தாங்கிறது இல்லையா? அதுவும் இல்லாம அந்த கீழே அவங்க ரூம்ல பாய் மட்டும்தான் இருக்கு, கட்டில எதுவும் வேற இல்ல. ரொம்ப சிரமப்படுறாங்க கீழே படுத்து எந்திரிக்க. இனிமே நம்ம அந்த ரூமுக்கு போயிருவோம், அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம்ல படுத்துக்கட்டும், சரியா?
ம்
இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்காம போய் ஏதோ ஒரு வேலை வெட்டிய பாரு, சரியா? ஒரு குடத்தை எடுத்துட்டு வந்திருக்கலாம், தண்ணியை மோந்துட்டு போயிருக்கலாம். புள்ள தாச்சி புள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கால, கொஞ்சமாவது அறிவுன்றது வேணும். அறிவு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ம் நமக்கெல்லாம் கூட பிறந்த பிறப்புக்கு இந்த மாதிரினா ஓடிடுவோம். எப்படித்தான் இப்படி இருக்காளோ. என் அக்கா வேற ஊருக்கு போயிருக்கா, என்னைக்கு வாரான்னு வேற தெரியல. சரி வரட்டும் வரட்டும்.
ஏ தங்கம். என்ன கிழவி? என்னடி நான் சொன்னபடியே நடுத்தருவுக்கு வந்துருவியோ? என்ன? இல்ல அன்னைக்கு நான் சொன்ன மாதிரியே நடுத்தருவுக்கு வந்துருவியான்னு கேட்டேன். நீ முதல்ல சுத்தி வளைச்சு பேசாம நேரா எதா இருந்தாலும் பேசு. இல்லடி அம்மா, புள்ள உண்டானதுக்கே சொகுசா வாழ்ந்த ரூம்ல இருந்து இவங்க ரூமுக்கு போகணுமா? அவ சொகுசா இனி கட்டில படுப்பாளாம், நீ கீழே தரையில எல்லாம் படுக்கணும். இப்பயே இந்த நிலைமைனா இன்னும் புள்ள குட்டி பிறந்தா என்ன நடக்கும்? கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு போயிரு சொல்லிட்டேன், இருக்கிற ஆத்திரத்தை கலப்பாம. ஏண்டி என்ன ஆச்சு? ம் கம்முன்னு போயிரு. ஏண்டி நேத்து பழத்தை கொடுத்தனே, அதை அவளுக்கு வெட்டி கொடுத்தியா என்ன? இந்நேரத்தை கொடுத்திருந்தா ஏதாவது தெரிஞ்சிருக்குமே. ஆ வெங்காயத்தை தெரிஞ்சுது. என்னடி இவ இப்படி கோவப்படுறாவ? என்னடி சொல்ற? ஆ அதான் உன் வீட்டுல ஒருத்திய உன் பையன் கட்டிக்கிட்டு வந்திருக்கானே. யாரு? என் மருமவளா? ஆமா ஆமா, அந்த தேவாங்கதான் வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதையா நல்லா சாப்பிட வாயில் எடுத்து வச்ச உடனேயுமே உன் மருமவக்காரி ஐயோ இதை சாப்பிடாதீங்க இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொல்லி அப்படியே வச்சுட்டா. வர்றதுதான் வந்தா, கொஞ்சம் லேட்டாகி வந்து தொலைஞ்சிருந்தா பரவாயில்ல, சரியான நேரத்துக்கு வந்து கெடுத்து விட்டு போயிட்டா. ஓ ஓ என் மருமவக்காரி அப்போ உன் வீட்டில் தான் இருந்தாளா? நான் கூட நினைச்சேன் நேற்று என் பையன் அடிச்சு துரத்துனதுன்னு எங்கிட்ட ஓடி சேர்ந்துட்டா போல இருக்குன்னு, இனி தொல்லை இல்லைன்னு. கடைசியில் உன் வீட்டில் தான் இருந்தாளா? ஊர்ல ஆயிரத்தெட்டு வீடு இருக்கு, அங்கெல்லாம் போய் தொலையாம என் வீட்டில் வந்து உசுர் எடுத்துட்டு இருக்கா. சரி சரி விட்டு விட்டு என்ன பண்ண? என்ன வெங்காயம் பண்ண? அது இல்லைன்னா என்ன, இன்னொன்னு சொல்றேன் அதை செய்யி. நீ ஒரு வெங்காயத்தையும் சொல்ல வேணாம், நீ வாயை மூடிக்கிட்டு இரு, அது போதும். சொல்லுதான் சொல்லு, ஏற்கனவே சொன்னதுக்கே வட தெரியல, இன்னொன்று நீ சொல்லி மறுபடியும் உன் மரும வரானா இல்லை உன் பையன் வரானான்னு தெரியாது, இனி நானே பார்த்துக்கிறேன். என்னடி பண்ண போற? எதுவும் பண்ற மாதிரி தான் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுடி, இல்லைன்னு வச்சுக்கவே இந்த ஆத்தா மண்டை மூளை வேலை செய்யாது. உன் மூளை வேலை செஞ்சா என்ன, வேலை செய்யாம போனா என்ன? வாயை மூடிக்கிட்டு இரு.
இந்த ஆறுமுகம் இங்கே தான் இருக்கான். ஆறுமுகம், ஆ சொல்லுங்க சொல்லுங்க. என்னப்பா நேத்து என்ன சண்டை? ம் ம் பொண்டாட்டி போய் புருஷன் வந்துட்டானா? எப்பா புருஷன் பொண்டாட்டினா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கல ஐயா, அதுக்குன்னு புள்ள கழுத்தை போட்டு நெரிக்கலாமா? பொண்டாட்டி இல்லாத உலகத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். சரியா? இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா. ம் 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 ஏன்னா தாயின்றவ நம்ம வயிற்றுல தான் சுமந்தா, ஆனா பொண்டாட்டின்றவ மனசுல காலம் முழுக்க நம்மள சுமக்க போறவ. இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோதாயா, நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன், பின்னாடி நீ தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கணும். அம்மான்றவ ரொம்ப காலத்துக்கு நம்ம கூட வர முடியாது, அதை புரிஞ்சுக்கோ. என் ஆத்தா ஜென்மத்துக்கும் என் கூட வரும், சரிங்களா? உங்க வேலை என்ன? உங்க பொண்டாட்டிக்கு முந்தானியை பிடிச்சிக்கிட்டே சுத்துறது, பூஜா தூக்குறது தானே, அதை தூக்குங்க. நீங்க என்கிட்ட வந்து தூக்க சொல்லாதீங்க, சரியா? போங்க. வந்துட்டான் பொண்டாட்டி தாசன். இவன்லாம் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு. என் வீட்டுல உள்ளவன் அங்க போய் உக்காந்துட்டு இருக்கனால தானே இவன்லாம் பேசுறான். வரட்டும் வரட்டும், வர்ற அன்னைக்கு இழுத்து போட்டு நாலு நங்கு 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 நங்குன்னு ஓடுற காலிலேயே மிதிச்சோம்னா இனி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. நான் போய் கூப்பிட மாட்டேன். அவளா என்னைக்கு வீட்டுக்கு வராளோ வரட்டும் வரட்டும், அன்னைக்கு இருக்கிற அடியை மட்டும் பாரு.
அக்கா என்ன பண்றீங்க? பூ வச்சு விட்றேன்டி. உங்க மாமன் வேற ஊர்பட்ட பூவை வாங்கிட்டு வந்து கட்டி வச்சிடுறாரு. வேண்டாங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஒத்தாள் இவ்வளோ பூவையும் தலையில வைக்க முடியுமா? அக்காவை வச்சுக்கன்னு சொன்னா எனக்கு முடியலாம் இல்லை, உனக்கு வேணா நீ வச்சுக்கன்றா. மொத்தத்தையும் நான் எப்படி வைக்கிறது? வாடி வதங்கி போயிடாது. அதுதான் வச்சுக்க வச்சுக்க. ம், பூ வச்சாதான் பொண்ணுங்களுக்கு அழகே. என்னடி கொஞ்சமா சிரிச்சு கலகல நீரு, ஏன் சோகமா மூஞ்ச வச்சிட்டு இருக்க? இல்லக்கா, அம்மா அப்பா கிட்ட போகணும்க்கா. அடியே, அம்மா அப்பா கிட்ட போகணும் அம்மா அப்பா கிட்ட போகணும்னு சொல்லிட்டு இருந்தா சும்மா அப்புறம் எதுக்கு இவனை கட்டிக்கிட்டு வந்த நீ? ஆ, எதுவோ கஷ்டமோ நஷ்டமோ நம்ம தான் அவங்கள திருத்தி கொண்டு வரணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி போனான்னு வச்சுக்கோவே, இங்கே பிசாசு கையிலேருந்து தப்பிச்சு போய் அங்கே காட்டேரி கையில் மாட்டின மாதிரி ஆகி போயிடும். சரியா? இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தெரியும், அக்கறைக்கு போனாதான் தெரியும் அங்கே எத்தனை பேங்க ஜங்கு ஜங்குன்னு ஆடுதுன்னு. என்னக்கா சொல்ற? நிஜமா தாண்டி, ஒரு ஆணா பிறந்திருந்தா கூட வீட்டில் உள்ளவங்க திட்டினா எங்கிட்டாவது போய் ரோட்டில் காட்டில் படுத்துக்கிட்டாவது வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஆனால் பொண்ணு அப்படி கிடையாதுடி. பிறந்த வீடுல பல பிரச்சனைன்னு சொல்லி நம்ம புகுந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா, கல்யாணம் பண்ண இடத்துல பல பிரச்சனைன்னு சொல்லி புகுந்த வீட்டுக்கு போனோன்னு வச்சுக்க, அங்கே புருஷங்கூட போகிற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே. அதுவே அவங்க வீட்டுக்கு நம்ம தனியாக மட்டும் போனோன்னு வச்சுக்க, அதை விட நரக வேதனை வேற எதுவுமே இல்லை. ம், என்றைக்கும் ஆம்பளைங்க முரடனாக தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம அன்பால் மாற்றி நம்ம கூட்டி வரணும். நீ வேறக்கா, என் புருஷன் முரடனோ முரட்டு பையனும் அவள் ஆத்தா இருக்க வரைக்கும் எனக்கு விடிவு காலமே இல்லைக்கா. இங்கே பாரு, அவங்க அம்மா எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? அதுக்கும் வயசாகி போச்சு. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான். அதுக்கப்புறம் அவன் உன் பேச்ச கேட்டு தானே வரப்போறான். ஆ, பொறுமையா இரு. பொறுத்தார் பூமி ஆழ்வார், புரியுதா? நீ வேறக்கா, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா அந்த காலம்தான். இந்த காலத்தில் பொறுமையாக இருந்தோன்னு வச்சுக்க, நம்மளை பேயடி நாயடி அடிச்சு துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. விஜி அக்கா வாக்கா, வந்து உட்காரு. இருக்கட்டும்மா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு, அதான் வெளியே எங்கிட்டும் போயிட்டு வரலாமான்னு இருக்கேன். வெளியே வாக்கா. ஆமாக்கா, எங்கிட்டாவது போயிட்டு வரலாம். இவ வேற பாவம் அழுதுகிட்டே இருக்கா, எங்கிட்டாவது போயிட்டு வந்தா கூட நல்லா தான் இருக்கும். உன் புருஷங்கிது ஏதாவது சொன்னா என்ன பண்றது?
அக்கா, அவர் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வருவேன்னு சொன்னாரு. எங்கிட்டாவது போயிட்டு வரலாம்க்கா. ஆத்தங்கரைக்கு போயிட்டு வருவோமா? ஆ, துணியெல்லாம் கூட கிடக்குக்கா. ஆத்தங்கரைக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே இருந்துட்டு வந்தா கூட நல்லா தான் இருக்கும். சரி, துணியெல்லாம் எடுத்து வச்சு கிளம்புவோமா? ஆ, போலாம்க்கா. அமுதா, போவோமா? ம், போலாம்க்கா. சரி, எந்திரி போலாம். போகும்போது தாண்டி மூணா போவோம், வரும்போது இந்த வீட்டுக்கு ரெண்டு தான் வரும். நீ வரமாட்ட. இன்னையோட உன்னை முட்டிக்கிறேன்.